வணக்கம், நான் டாக்டர் மாதவி தாஷ். இன்றைக்கு நாம் பேச போகிறோம் நீர் எவ்வாறு மற்றும் எவ்வளவு முக்கியமானது சொரியாசிஸில் இருக்க முடியும் என்பதை பற்றி. தண்ணீர் தடிப்பு தோல் அழற்சியை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? கோடை வந்துவிட்டது மற்றும் தாகம் அதிகமாக இருக்கும். எனவே நீரை நிறைவாக குடிக்கவும். இப்போது நாம் பேச போகிறோம் psoriasis நோயாளிகளுக்கு நீர் உட்கொள்ளுதல் எவ்வாறு முக்கியமானது மற்றும் எவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றி. psoriasis நோயாளிகளில் கோடையில் புகார்கள் அடிக்கடி குறைந்து விடுகின்றன. குளிர்காலங்களில் psoriasis தீவிரமடைவது அடிக்கடி காணப்படுகிறது. இது மிகவும் பொதுவானது. ஆனால் சில நோயாளிகளில் கோடை தீவிரமாதல் கூட ஏற்படுகிறது. சரி, சொரியாசிஸில் அரிப்பு, எரிச்சல், உலர்ச்சி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்கள் தோலை ஈரமாக வைத்துக்கொண்டு உங்கள் உடலை ஈரமாக வைத்துக்கொண்டு இந்த அறிகுறிகளை மிகவும் நன்றாக நிர்வகிக்கலாம். முதலில் நீங்கள் போதுமான அளவு தண்ணீர் குடித்தால், 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடித்தால் உங்கள் தோல் ஈரமாக இருக்கும் மற்றும் அரிப்பு மற்றும் உலர்ச்சி போன்ற அறிகுறிகளை நிர்வகிக்க மிகவும் எளிதாக இருக்கும். ஈரமாக இருக்க நீர்ச்சத்து நிறைந்த பழங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக தர்பூசணி, மஸ்க் மெலன் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் சாதாரணமாக நீரின் அளவையும் 3 முதல் 4 லிட்டர் வரை வைத்திருங்கள். பின்னர் நாம் குளிப்பது பற்றி பேசுவோம். சூடான தண்ணீரால் குளிக்கவும். ரொம்ப சூடான தண்ணீரால் குளிப்பதால் உங்களுடைய அறிகுறிகள் அதிகரிக்கலாம், தோல் உரிதல் அதிகரிக்கலாம், அரிப்பு அதிகரிக்கலாம் மற்றும் உலர்ச்சி அதிகரிக்கலாம். பின்னர் நாம் சூடான தண்ணீரில் எப்சம் உப்பு அல்லது டெட்சி உப்பை பயன்படுத்துவது பற்றி பேசுவோம். இந்த இரண்டு உப்புகளை சூடான தண்ணீரில் கலந்து 10 முதல் 15 நிமிடங்கள் குளித்தால் மற்றும் வாரத்தில் 2 முதல் 3 முறை குளித்தால் psoriasis அறிகுறிகளில் பெரிதும் நிவாரணம் கிடைக்கலாம், அரிப்பில் பெரிதும் நிவாரணம் கிடைக்கலாம். பின்னர் நாம் குளிர்ந்த கம்பிரஸ் பற்றி பேசுவோம். psoriasis நோயாளிக்கு மிகுந்த அரிப்பு போன்ற அறிகுறிகள், எரிச்சல் உணர்வு அவர்களின் பிளாஸ்டர்களில் இருந்தால் நீங்கள் குளிர்ந்த கம்ப்ரஸ் பயன்படுத்தலாம். இதில் ஒரு துணியை எடுக்க வேண்டும் அல்லது எந்த ஒரு பருத்தி துணியையும் எடுத்து அதை குளிர்ந்த நீரில் நனைத்து அதன் முழு நீரையும் பிழிந்து விட வேண்டும். பின்னர் அந்த துணியை உங்கள் பிளாஸ்டரின் மேல் 15 முதல் 20 நிமிடங்கள் வைக்கவும். இது உங்கள் அறிகுறிகளில் பெரிதும் நிவாரணம் அளிக்கும். உங்கள் அரிப்பில், உங்கள் எரிச்சலில் பெரிதும் நிவாரணம் வழங்கும். உங்கள் தோலை, உங்கள் உடலை ஈரமாக வைத்திருப்பது psoriasis நோயாளிகளுக்கு மிகவும் அவசியமானது. ஆனால் இதற்கு கூடுதலாக ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் ஒரு முழுமையான சிகிச்சை திட்டம் சொரியாசிஸை சரி செய்ய மிகவும் அவசியமானது. நீங்கள் அல்லது உங்கள் அறிமுகமானவர் psoriasis போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் மற்றும் ஒரு சிகிச்சை திட்டத்தை பெற்று இந்த சொரியாசிஸை அடியோடு நீக்கலாம். நன்றி.